Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பேன் கேக், அதுவும் சாக்லேட் பேன் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அழுத்தி எடுக்கக்கூடாது, லேசாக தான் எடுக்கணும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சுகர் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து டார்க் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் வந்து லைட் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணுறீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக நான் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் எல்லாத்துக்கும் அது சேர்க்கும்போது நமக்கு நல்லா வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன்றா பைண்டாகி வரணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ தேவையோ அப்பப்போ நீங்கள் எடுத்து மிக்ஸ் பண்ணி பேன் கேக் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு மூடி அளவுக்கு சாக்லேட் எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்ககிட்ட இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ காய்ச்சி ஆற வைச்ச பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு மொத்தமாக வந்து ஒன்றரை கப் அளவுக்கு பால் வந்து கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து விஸ்கிலெல்லாம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சில்கியாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அப்படி இல்லாட்டி வெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் ஆட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உருக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நெய் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உடனே வந்து பேன் கேக் ரெடி பண்ணிடலாம். நம்ம ரொம்ப நேரம் வந்து இதை வந்து ஊற வைக்கணும் அப்படின்ற எந்த அவசியமுமே கிடையாது. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தோசை தவாவில் கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா ஹீட்டான உடனே கால் கப் அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்க பேன் கேக் மிக்சர் எடுத்துக்கோங்க. கால் கப் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து தோசை மாதிரி விரிக்கணுன்ற அவசியம் கிடையாது. பேன் கேக்னால் இந்த மாதிரி ஃப்ளஃபியாக இருக்கணும். பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா குக் ஆகி ஓரங்கள் எல்லாமே வந்து ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்படி லைட்டாக டேப் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து அழுத்தம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் மூடி வச்சு கூட குக் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச ரெசிபி. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஹனி அப்படி இல்லாட்டி சாக்லேட் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நியூட்ரலாக இருந்துச்சுன்னா அதை கூட நல்லா வந்து உருக்கிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஹனி தான் ஆட் பண்ணுறேன். நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த பேன் கேக்கு டேஸ்ட்டே இந்த சிரப் அப்படி இல்லாட்டி ஹனி தான். இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.